SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, எண்ணங்கள் நன்றாக இருந்தால். பள்ளியில படித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு பெண் மாதந்தோறும் எல்லா பாடங்கள்லையுமே தேர்ச்சி பெறாமையே போயிடுவா. அவளை பார்த்த ஆசிரியருக்கு இது மன வருத்தத்தை அளித்தது. காரணம் என்னன்னா, அவளுக்கு அம்மா இல்லை. அவளால் நன்றாக நடக்கவும் முடியாது. இரண்டு கால்களுமே மடங்கி இருந்தது. அந்த ஆசிரியருக்கும் காலில் இது போன்ற ஒரு பிரச்சனை இருந்ததால அந்த மாணவி மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வார். எல்லா பாடத்திலையுமே தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு முயற்சி செய், அதை எண்ணத்துல பதியவை, கட்டாயமாக உன்னால தேறிவிட முடியும். சோம்பல் படக்கூடாது, அப்புறம் படித்து கொள்ளலாம் அப்படின்னு முயற்சியை ஒத்தி போடக்கூடாது. முயற்சியும் பயிற்சியும் இருந்தா உன்னால 5 பாடத்திலையுமே வெற்றி அடைய முடியும். உன் சொந்த காலில் நீ நிற்க வேண்டும். அதற்கு படிப்பு தான் அஸ்திவாரம். நீ ஹாஸ்டலில் தானே தங்கி படிக்கிற, அங்கு உனக்கு நிறைய நேரம் கிடைக்கும்ல. அப்போது தனிமையில் அமர்ந்து கவனத்தை செலுத்தி படி. தெரியாதவற்றை தெரிந்து கொள். வந்து என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். உனக்கு கவனச்சிதறல் ஏற்படும் பொழுதெல்லாம் வரைபடம் வரைவதோ அல்லது உனக்கு பிடித்த ஏதோ ஒரு கலையை செய்து கொண்டே இரு. அது உன்னுடைய கவனச்சிதறலை தடுக்கும். அதனால உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நேராகும் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்துவார் ஆசிரியர். அதன் பிறகு அந்த மாணவிக்கும் நம்மிடம் அன்பு காட்டி நம்மை ஊக்கப்படுத்த ஒரு ஆசிரியர் இருக்கும் பொழுது நாம் நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு எண்ணம் எழ அதில் இருந்து அமைதியாக அமர்ந்து படிக்கவும் ஆரம்பிச்சா. எப்போதுமே ஏதாவது ஒரு குறும்பை செய்து மாட்டிக்கொள்ளும் அவ அதன் பிறகு படிப்பு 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 என்று முழு கவனத்தையும் அதில் பதிய வைத்தா. கவனச்சிதறல் ஏற்படும் பொழுதெல்லாம் அதை தவிர்ப்பதற்காக ஒயர் கூடைகளை பின்ன கற்றுக்கொண்டா. அதில் கவனத்தை திசை திருப்பினா. அதன் பிறகு படிக்க ஆரம்பித்தா. நன்றாக மனதில் பதிகிறது அப்படின்னும் அவ சொன்னான். இப்படியாக படித்து அந்த ஆசிரியரே பெருமைப்படும் விதத்துல அவ தேர்ச்சி பெற்றா. போனஸாக ஒரு கைத்தொழிலையும் அவ கற்றுக்கொண்டு தேர்ந்து அதன் பின் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மணி பர்ஸு, ஸ்கூல் பேக்குகள், டிசைன் டிசைனாக கூடைகள் அப்படின்னு விற்று சிறுசேமிப்பையும் கற்றுக்கொண்டா. ஹாஸ்டலில் படித்த மாணவிகள் முதன்முறையாக ஸ்கூல் பேக்கை விற்று பணம் சம்பாதித்தது பெருமை அவளை தான் தேரும். அதன் பிறகு பேச்சை குறைத்து பல்வேறு கலைத்தொழிலை கற்றுக்கொண்டு பெருமையும் அவளுக்கு தான் உண்டு. இன்னும் சொல்ல போனா, கைத்தொழில் ஒண்ணுத்த கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை ஒற்றுக்கொள் என்பது இணங்க நடந்து கொண்டவள் அவதான். அவகிட்ட இருந்து கோலம் போடுவதை கற்றுக்கொண்டவர்கள் நிறைய பேர் உண்டு. அவ்வளவு திறமையும் தனக்குள்ள அடக்கி வைத்திருந்தது எல்லாத்தையுமே வெளிப்பட சந்தர்ப்பமாய் அமைந்தது ஆசிரியர் கொடுத்த அந்த உற்சாகமான உத்வேகம்தான். எதில் வெற்றியடைய வேண்டுமானாலும் எண்ணத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். எண்ணம் மட்டும் நன்றாக அமைந்தால் பல்வேறு ஆற்றலை அது நமக்கு கொடுக்கும். அந்த ஆற்றலானது நாம் எண்ணியபடி செயல்பட நமக்கு தூண்டிலும் போடும். பிறகு எண்ணம் போல் வாழ்க்கை அமைவது கஷ்டமா என்ன? எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். எண்ணங்களை செயலாக்கும் ஆற்றலே வெற்றியாக மலர்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.